ஸ்ரீமதே கோபாதேசிய மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. கனைத்தலங்கற்றருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நினைத்தெல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் தருவாய். இனித்தாய் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கும் அனைத்தெல்லத்தாரும் அழிந்தேலோரம்பாவாய். கனைத்தலம் கற்றருமை கன்று கிளங்கி. இந்த எருமைகள் தன்னுடைய குழந்தைகள் காஃப் அப்படிங்கிறா இல்லையா, அந்த மாதிரி இந்த கண்ணுக்குட்டி என்ன பண்ணுறது, கத்துறது. அங்கேருந்து அம்மானு கத்துறது. கத்தினோடனே அதுக்கு இறங்கி அது இன்னும் பால் இன்னும் பால் கறக்கிறதுக்கு அவர் கோனார் வரல இல்லையா, கால் கறக்கணும், மனுஷா வரணும், வந்து கறக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன ஆகுது அப்படின்னா, குழந்தை கூட்டு கொடுத்தேங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் நினச்சிட்டோன்னே மடியிலேருந்து பால் தானே கறக்கிறதான். கனைத்தலங்கற்றருமை கன்று கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோற, தன்னுடைய கன்றை நினைத்த உடனேயே பால் சொரிய ஆரம்பிச்சுடுதான் அந்த எருமைகள்லாம். பசுவை விட எருமைகள் கொஞ்சம் நிறையாக பால் கறக்கும். பசுவை நம்ம பார்த்துட்டோம், ஏற்ற கலங்கள் எதிர்வங்கி மீதளிப்பன் பின்னாடி பார்க்க போகிறோம். அது மாதிரி நிறைய கறக்கக்கூடிய வற்றாத பெரும் பசுக்கள். பசுக்களே அப்படி இருக்குச்சே, அப்போ எருமை எப்படி இருக்கும் இல்லையா? எருமை அதை விட ஜாஸ்தியாக தான் இருக்கும். அது மாதிரி இங்கே கனைத்தலங்கற்றருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நினைத்தெல்லாம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். இந்த தோழி எப்பேற்பட்டவன்கிறத காமிச்சு தராளாம். நற்செல்வன் தங்காய் கிருஷ்ணனோட திக்கு ஃப்ரெண்டு, டியரஸ்ட்டு, உற்ற நண்பன். உற்ற நண்பன்னா என்றைக்குமே அவன் வந்து எல்லா விதத்திலையும் தோள் கொடுப்பானாம். சுதாமா என்ற பெயர் நமக்கு தெரியும் இல்லையா? பின்னால் இவனுக்கு தான் பெரும்பால் பெரிய செல்வத்தை கொடுத்துருக்கான். இது இப்போ செல்வத்தை கொடுத்த நாளில் தான் நம்ம பேசின்னு இருக்கோம். பால்யத்திலேருந்து இவன் கூட படிச்சுட்டு இருக்கான் இந்த சுதாமா. அப்பேற்பட்ட சுதாமன், சுதாமனோட தங்கையை தான் இங்கே சொல்லின்னு இருக்காளாம், நற்செல்வன் தங்காய். இப்போ இந்த சுதாமா பற்றி தெரிஞ்சுப்போம். என்ன அப்படின்னா, அந்த சுதாமா எப்பேற்பட்டவன் அப்படின்னா, இலக்குவன் எப்படி ராமனை பிரியாதவனோ அது மாதிரி இவனும் நம் கண்ணனை பிரியாதவனா. கண்ணனோடு சேர்ந்தே இருக்கக்கூடியவன், எப்பொழுதுமே அப்படி சேர்ந்தே இருக்கக்கூடியவன். அதனால் என்னன்னா, இவன் வீட்டு காரியங்களை மாடமைப்பது, பால் கறப்பது என்பதான வேலைகளெல்லாம் மறந்து எம்பெருமான் இட்ட வழக்காக ஏவல் செய்யும் எம்பெருமான் என்ன ஏவலை சொல்றானோ அதை செய்வதற்காக காத்துன்னு இருக்கானாம் நற்செல்வன். அப்படி எம்பெருமான் சொல்றதையே கேட்டுன்னு இருக்கவன் நற்செல்வன். அதான் அடைமொழி கொடுக்கிறாளாம் தாயார். நற்செல்வன் தங்காய், இப்பேற்பட்டனோட தங்காய். அப்பன்னா அவன் இன்னும் வசதியான கோபகி. ஏன்னா இவனே உற்ற நண்பன்னா அப்போ அவன் அடிக்கடி கிருஷ்ணன் இவன் வீட்டுக்கு வருவான். அப்பன்னா இது வசதியான நாயகி, அதனால இவளை பிடிச்சின்றாளாம். நினைத்தெல்லாம் சேராக்கம் நற்செல்வந்தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி. அப்படி வாசல்ல வந்தாச்சு, பார்த்தா ஒரே பால் சேறு, பால் கறந்து பால் கறக்கிறதுக்கு யாரும் இல்லை இந்த வீட்டில். அதனால பால் வழிஞ்சு முத்தத்திலேருந்து ரொம்பி வழிஞ்சு வாசல் வழியாக வந்துன்னு இருக்கான். பின்கட்டுலேருந்து உள்பக்கம் வந்து உள்கட்டுலேருந்து வெளிப்பக்கம் வருது. அது முழுக்க வெண்மையாக இருக்கிறது, மேலேயும் பனி பொழியுறது, கீழேயும் வெண்மையாக இருக்கிறது, ஏதோ தேவலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கான் அந்த இடம். அப்படி வசதியாக சொல்கிறானா. பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. கிருஷ்ணனை பற்றி சொல்லிட்டே இருக்கா. இந்த கோபிகை லட்சியமே பண்ணல. என்னன்னா கிருஷ்ணன் மேல் கொஞ்சம் தாபம், கோபம், அவன் வரவே இல்லையே, தன்னை விட்டு பிரிகிறானே என்று கோபமாம். அதனால இவன் தன்னோட சேரமாட்டேங்கிறான்னு கோபம். அந்த கோப கிருஷ்ணனை பற்றி புகழ்ந்து பாடியாச்சு, ஏந்து வர மாதிரி தெரில. அதனால தான் மனைத்து கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். அம்மாடி உன் மனசுல யார் இருக்கான்னு தெரியும், ராமன். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒருத்து வளர. இப்படி இருந்த கிருஷ்ணனை தியானம் பண்ணவள் என்னாச்சு, இன்னைக்கு மனத்துக்கினியான்னு அவன் பக்கம் போயிட்டான். என்னன்னா எம்பெருமான் சொன்ன சொல் சொல் தவறாதவன், அதனால யாரையும் வருத்தம் பட வைக்க மாட்டானாம். அதனால இவன் கிருஷ்ணன் பெண்ணின் வருத்தம் அறியாதவன் அப்படின்னு இவனுக்கு ஒரு பெட்ட பேர் உண்டு இல்லையா. அப்பப்ப கோபிகளை ஏமாத்திட்டு காணாப்படுவான். கோபிகளை மட்டும் இல்லை, ருக்மணி சத்யபாமைகளையே இவன் படாத பாடு படுத்து போவான். அதனால என்னாச்சு அப்படின்னா, இப்ப ராமனை சொல்லி பா பாடுற, ராமனை சொல்லி சொன்ன உடனே அவளுக்கு ரொம்ப உச்சி குளிர்ந்து போச்சு. ஆ, ராமன் யோக்கியன், சொன்னதை செய்பவன், அது நேர்மையாக நடக்கக்கூடியவன் அப்படின்னு அவருக்கு மனசுக்கு ரொம்ப இதுவாக இருந்தான். சினத்தினால் தென்னிலங்கை கோமான செற்ற மனத்து கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இப்பேற்பட்டதான எம்பெருமானை சொல்லிட்டோம், உன் மனத்துக்கினியன் அப்படின்று. இனித்தாய் எழுந்திராய் இதென்ன பேருறக்கும் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோரம் பாவாய். எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, பொழுது விடிஞ்சிருத்துன்னு. அம்மாடி நீ வந்தேன்னா எங்களுடைய இந்த நோன்பு பூர்த்தியாகும், அவசியம் எங்களோட வரணும் பிரார்த்திக்கிறாளாம். நாராயண நாராயண நாராயண.